தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய மகளிர் ஆணையம் நடத்தி வந்த விசாரணை நிறைவு பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக தேசிய மகளிர் ஆணையம் ஏற்கனவே தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் என்று தெரிவித்த நிலையில இந்த வழக்கினை விசாரிப்பதற்காக உண்மை கண்டறியும் குழு என 2 பேர் கொண்ட குழுவை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்திருந்தது. அந்த குழுவானது இன்று காலை முதல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் விசாரணை மேற்கொண்டது. இதில் குறிப்பாக உள்ளே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், அதே போல உள்ளே பாதுகாப்பு பணிகள் எப்படி இருக்கிறது, அதே போல சிசிடிவி கேமராக்கள் எத்தனை கேமராக்கள் செயல்பாட்டில் உள்ளன, அப்படி இருக்கும் பொழுது எத்தனை கேமராக்கள் செயல்பாட்டில் இல்லை, அதே போல சம்பவம் நடைபெற்றதாக கூறப்பட இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா நிலை என்ன, அதே போல பாதுகாவலர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், சுழற்சி முறையில் அவர்கள் எத்தனை பேர் பணிபுரிகிறார்கள் என்ற பல்வேறு கட்ட விசாரணையை இன்று காலை முதல் தொடங்கி நடத்தி வந்த நிலையில தற்பொழுது இந்த விசாரணை என்பது முடித்து அந்த அதிகாரிகள் இருந்து கிளம்பக்கூடிய காட்சியை பார்க்க முடிந்தது. குறிப்பாக அந்த அதிகாரிகள் பேசும் பொழுது அனைத்து தரப்பிலும் நாங்கள் விசாரித்து வருகிறோம், அதே போல அனைவரிடமும் இந்த விசாரணை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டோம். குறிப்பா உள்ளே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், ஏனென்றால் இந்த கல்லூரியை பொறுத்தவரை, இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை உள்ளே மாணவர்களுக்கு ஏதும் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பேராசிரியரும் தெரிவிக்கலாம். அப்படி பேராசிரியர் தரப்பில் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த குழு அந்த அந்த மாணவர் தரப்பிலிருந்து கூறப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக விசாரித்து தீர்வு காணக்கூடிய ஒரு குழு ஏற்கனவே இருக்கிறது. இந்த நிலையில் அந்த பேராசிரியர் கொண்ட குழுவில் கூட இந்த இன்று வந்த அந்த ஆணையர்கள் விசாரணை மேற்கொண்டதாகவும், அதே போல குறிப்பிட்ட சில மாணவ மாணவிகளிடம் அவர்கள் விசாரணை மேற்கொண்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாது இந்த இன்வெஸ்டிகேஷன் என்பது தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பையும் அந்த ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த விசாரணை அந்த அதிகாரிகள் தெரிவித்து தற்பொழுது இங்கிருந்து கிளம்பக்கூடிய காட்சியை பார்க்க முடிந்தது. குறிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தேசிய மகளிர் ஆணையம் உண்மை கண்டறியும் குழு ஒரு பக்கம் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல காவல்துறை தரப்பில் ஏற்கனவே அந்த விசாரணை குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விசாரணையும் ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. இப்படி இருவேறு தரப்பிலும் இந்த மாணவியினுடைய வழக்கு விசாரணை பொறுத்தவரை தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.